GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு தகவல் தான் தெரிஞ்சுக்கிற போறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்கிற போறோம் அப்படின்னா இன்னைக்கு நைட்டு உலகத்துல நடக்க போற ஒரு முக்கியமான ஒரு ஆபத்தை பத்தி தான் தெரிஞ்சுக்கிற போறோம். அதனால இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம GENIUS TAMILA சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இந்த வீடியோவோட டெம்ப்ளேட்ல ஒரு விஷயத்தை வந்து பார்த்துருப்பீங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு விண்கல் பூமியை நோக்கி மோதுற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட உலகத்துல டைனோசர் இல்லாததுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த விண்கல் பூமியில வந்து விழுந்ததற்கான காரணம் தான் அதிகமா சொல்றாங்க. ஆராய்ச்சியாளர்களும் அதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகே, இதே நிகழ்வு இன்னும் நடக்குமா அப்படின்னு கேட்டோமா இன்னும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவில் சுனாமி அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாம இருந்தது. ஆனா சுனாமி அப்படிங்கிறத இந்தியாக்காரங்க வந்து பார்த்துட்டாங்க, நம்ம பார்த்துட்டோம், தமிழ்நாட்டுக்காரங்க முக்கியமா வந்து பார்த்துட்டோம். ஓகே, இப்ப இந்த உலகத்துல இன்னொரு விஷயம் நடக்க போகுது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா விண்கல் பூமியில வந்து விழுகுமா விழாதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். இன்னைக்கு நாசா வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு நைட்டு பூமியை நோக்கி ரெண்டு விண்கல் வந்து வருது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு விண்கல்லும் பூமியில வந்து விழுந்தா எந்த மாதிரியான ஆபத்து இருக்கும் அப்படிங்கிறதையும் அவங்க எச்சரிச்சிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஓகே, இந்த ரெண்டு விண்கல்லுக்கு ஃபர்ஸ்ட் பேர் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா R Z ten, R Z eleven. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு விண்கல்லும் பூமியை அடுத்தடுத்து கிராஸ் பண்ண போது பூமியில வந்து விலகல. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், ஒருவேளை பூமியில வந்து விழுந்தா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் கிராஸ் ஆக போறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆர் இஜெட் லெவன் அப்படிங்கிற விண்கல் வந்து கிராஸ் ஆக போகுது. இந்த விண்கலோட விட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா நூத்தி பத்து அடி அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த விண்கல் பூமியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி த்ரீ லேக் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல கிராஸ் ஆக போகுது அப்படின்னு நாசா வந்து சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இதோட பாதை மாறுனா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா பூமியில வந்து விழுந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நம்ம ஹிரோசிமா நாகசாகி உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும், அங்க ஏற்பட்ட பாதிப்பை விட நூறு மடங்கு அதிகமான பாதிப்பு நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்ல, இது வந்து நிலத்துல விழுந்தா என்ன மாதிரியான நிகழ்வு இருக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட எட்டுல இருந்து ஒன்பது ரிக்டர் அளவுகளுக்கு நிலநடுக்கம் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இது கடல்ல விழுந்துச்சு அப்படின்னா இந்தியா பார்க்காத இந்தியாவில் வந்த சுனாமியை விட கிட்டத்தட்ட ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு மடங்கு அதிகமான சுனாமி வந்து வருவதற்கான வாய்ப்புகள், அதாவது இந்தியாவில் வந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு மடங்கு அதிகமான சுனாமி வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதனால அந்த இடமே வந்து தரமட்டமா, அதாவது ஹிரோசிமா நாகசாகி அப்படின்னு உங்களுக்கு சொன்னாலே உங்களுக்கு தெரியும், அங்க நடந்தது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நூறு மடங்கான பாதிப்புகள் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ரெண்டாவது கிராஸ் ஆக போற ஆர்இஜெட் டென் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ரொம்ப கிட்ட, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி டூ லேக் கிலோமீட்டர் கம்மியா, அதாவது லெவன் லெவன் லேக் கிலோமீட்டர் அளவுக்கு தான் இது வந்து பூமியை கிராஸ் ஆக போகுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதோட பாதை மாறினா இதே நிகழ்வு தான் இருக்கும், இதை விட அதிகமா இருக்கும் அப்படின்னு நாசா வந்து சொல்லியிருக்காங்க. இது என்னைக்கு நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆச்சரியப்படுற ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நைட்டு தான் வந்து நடக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத பத்தி எனக்கு தெரியல. பட் இது ஒரு காலத்துல நடப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, உலகத்துல டைனோசர் தொடங்கி நிறைய அழிவுகள் ஏற்பட்டு நிறைய விதமான மாற்றங்கள் ஏற்பட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. இதெல்லாம் நடக்கும்போது இதுவும் வந்து நடப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு. நீங்க எல்லாருமே வந்து ப்ரே பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ரெண்டு விண்கல்லும் பூமியில விழாம ஈஸியா வந்து கிராஸ் ஆகி போயிடணும் அப்படிங்கிறத நீங்க எல்லாரும் கடவுள்கிட்ட வந்து ப்ரே பண்ணுங்க. நானும் கடவுள்கிட்ட ப்ரே பண்றேன். இந்த வீடியோ இதோட முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோல சொன்ன தகவல் கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு நைட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம GENIUS TAMILAA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வச்சுக்கோங்க. நான் அடுத்த வீடியோல நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Good bye.